எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையால் என்று ஹிரண்யன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே என்று பாடுகிறார். நீவீர் கூறுவது சற்றும் பொருத்தமாக இல்லையே. அனைத்து பொருள்களிலும் ஒரே வஸ்து நிறைந்துள்ளதென்றால் அது இயலுமோ என்று சிலர் கேட்க, அதற்கு ஆழ்வார் இவ்விதம் உரைத்தால் அவன் எங்கும் நிறைந்ததை குறித்து சந்தேகம் கொண்ட ஹிரண்யன் அடைந்த அதே நிலையை நீங்களும் அடைவீர்கள் என்கிறார். அனைத்தையும் நிர்வாகம் செய்யும் சர்வேஸ்வரனும் எங்கும் உள்ளவனுமாக இருப்பவன் கிருஷ்ணன் என்று கூறிய பிரகல்லாதனை இத்தனை சிறிய வயதில் இத்தனை பெரிய விஷயத்தை உரைக்கிறானே என்று கொண்டாடாமல் தன் மகனாயிருந்தும் கூட விஷ்ணுவின் திருநாமத்தை உரைத்தான் என்பதை பொறுத்து கொள்ள இயலாமல் அவன் தந்தையாகிய ஹிரண்யன் மிகவும் கடிந்து கொண்டான். அதன் பின் எங்கும் உள்ளான் என்று நீ உரைக்கிறாயே, இதோ பார், இங்கு இருக்க மாட்டான் என்று கூறி தானே தன் உயரம் பருமனுக்கு பொருந்த பார்த்து அமைத்த ஒரு தூணில் ஓங்கி அடித்தான். அப்போது அந்த வாசல் படி தூணில் இருந்தே இங்கு இல்லை என்று கூறிய அதே நொடியிலேயே ஹிரண்யனை விட பருத்து வளர்ந்த வடிவை உடையவனாய் வீட்டின் உள்ளேயும் வெளியிலும் இல்லாமல் அந்த இடத்திலேயே அனைத்து லோகத்தையும் அதிர வைக்கும் அட்டகாச சிரிப்புடன், நாக்கை மடித்து கொண்டுள்ள உதடுகளுடன், நெற்றி வரை விரிந்த திருக்கண்களுடன், உச்சந்தலை வரை சென்றுள்ள புருவங்களுடன் கூடிய அந்த தோற்றத்தை கண்டபோதே பொசுங்கிய பன்றி போல் இரண்யன் பிணமாக விழும்படி மாலை பொழுதில் தோன்றிய என்னுடைய நரசிம்மமூர்த்தியின் மேன்மை என்பது மனதால் ஆராய்ந்து பார்க்கக்கூடியதோ என்கிறார் ஆழ்வார்.